Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு என்னென்ன ஆச்சரியமான விஷயங்கள் நமது ராசிக்கு இன்னைக்கு காத்திருக்கு அப்படின்ற பிரத்யேகமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு இதுவரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நீங்க சுட சுட புதிய ராசி பலன்கள் பற்றின வீடியோக்கள் வந்து தினசரி நீங்க அப்டேட்டை மொபைல் தேடி கிடைக்க பெறுவீங்க. தினசரி ராசி பலன்களை பார்க்கறதுனால வாய்ப்பாக இருக்குங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஸோ அனைவருமே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் ஒரு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் மகா சிவராத்திரி தினங்க. மேலும் பிரதோஷ தினமும் சேர்ந்து வந்துள்ளது. இன்றைய தினம் விடிய விடிய கண் விழித்து சிவ வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் அன்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராசி அதிபதி ஒன்பது கூடிய எல்லாம் சேர்க்கை பெற்றுள்ளது. நல்ல யோகமான அமைப்புங்க. மேலும் நான்காம் இடத்துல நான்கு கூடிய சனி பகவான் இன்றைய தினம் ஏழு கூடிய சுக்கிரனுடனும் பத்து கூடிய சூரியனுடனும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வியாபாரம் செழிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல நீங்க முடிசூட மன்னனாக விளங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு உங்க கொடி பறக்குங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக எந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் இன்றைய தினம் வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால கெத்தான ஒரு நாள்க வியாபாரிகளுக்கு இன்னைக்கு புகழ் கூடும். நல்ல ஒரு செல்வாக்கான நல்ல ஒரு வளர்ச்சியான சூழ்நிலை உங்கள் வியாபாரத்துல இன்னைக்கு ஏற்படுங்க. உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ அது எல்லாமே தகுந்த நேரத்துல கிடைக்கிறதுனால உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். கிடைக்கக்கூடிய உதவிகளை சிறப்பாக நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு சக ஊழியர்கள் மூலமாகவும் உங்களது உயர் அதிகாரிகள் மூலமாகவும் இன்னைக்கு கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். தகவல் தொடர்பு துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நிறைய பெனிஃபிட்டை நீங்கள் அதிகமாக பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆதாயமான ஒரு நாள். எனவே தகவல் தொடர்பு துறை எதுவாக இருந்தாலும் அதை நீங்க சிறப்பாக வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு நல்ல வாய்ப்புகளை கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுகமான திறமைகளை கூட இன்னைக்கு வெளிப்படுத்துவீங்க. அதனால மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. உங்க எதிரிகள் எல்லாருமே உங்களை பார்த்து பயப்படுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நீங்க பேச மாட்டீங்க, உங்க திறமைகள் தான் பேசும். உங்களது மறைமுகமாக இருக்கக்கூடிய திறமைகள்லாம் இன்னைக்கு வெளிப்படுறதுனால உங்களுக்கும் நல்ல பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாமே கிடைக்குங்க. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். திறமைகள் மூலமாக நல்ல வளர்ச்சியை நீங்கள் பெற முடியும். மனதளவில் உங்களுக்கு ஒரு நல்ல புதிய நம்பிக்கை உங்களுக்கு அதன் மூலமாக உருவாங்க. எனவே அற்புதமான ஒரு நாள்ங்க.
இன்றைய தினம் சில பிரச்சனைகள் இத்தனை நாளாக உங்களுக்கு மனது உறுத்திட்டே இருக்குது அப்படின்னா இன்னைக்கு அதுக்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு உங்க பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். உங்களது சகோதர சகோதரிகள் எல்லாருமே உங்களுக்கு ஒரு ஊன்றுகோல் போல உதவுவாங்க. உங்களுக்கு தேவையான ஆதரவை வழங்குவதற்கு அவங்க ரெடியா இருப்பாங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறுதூர பயணங்களை மேற்கொள்ளலாங்க. அந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாள். உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான ஆதரவும் கண்டிப்பாக கிடைக்குங்க. சில பேர் இந்த கழுத்து வலி அல்லது முதுகு வலியால தொடர்ந்து அவதிப்பட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா அதை நீங்க அலட்சியப்படுத்தாம அது குறித்த சிகிச்சைகளை உடனடியாக மேற்கொள்வது நல்லதுங்க. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் உங்களுக்கு பலவீனமாக இருந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க. நீங்க அதிகமாக ரெஸ்ட் எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கிய மேம்பாட்டுக்கான வழிமுறையாக அமையுங்க. இன்றைய தினம் நகரக்கூடிய சில சொத்துக்கள் உங்களுக்கு திருடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய சொத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்க கவனிக்கணுங்க. உங்க வண்டி வாகனங்கள் அல்லது உங்கள் உடைமைகள், நகைகள் போன்றவற்றை நீங்க முடிந்த அளவுக்கு கூடுதலாக கண்காணித்து விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய விலையுயர்ந்த பொருட்கள், உங்களது வாகனங்கள் திருடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் கவனிங்க. இன்றைய தினம் புதிய புதிய விஷயங்கள்ல நீங்க அதிகமான ஆர்வம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த ஆர்வத்தை நீங்க செயல்படுத்துவதற்கு உங்க நண்பர்களுடைய உதவியை நீங்கள் கண்டிப்பாக நாடலாம். அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. நண்பர்கள் உதவி அதிகமாக கிடைக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களது மனக்குறந்த காதலருடன் இன்றைய தினம் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்களை வந்து காதலை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது காதல் வாழ்க்கையில தைரியமா இருக்கணும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேலும் மேலும் உங்களுக்கு நல்ல உற்சாகத்தை ஏற்படுத்தி கொண்டு காதல் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருங்க. இன்றைய தினம் சிறந்த ஒரு நாளாக நீங்க காதல் வாழ்க்கையை அனுபவிக்க முடியுங்க. உணர்ச்சிகரமான மோதல்லாம் நீங்க ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. உங்க காதலருடன் நீங்க உணர்ச்சிகரமான சில ஃபைட்லாம் இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ளாம நீங்கள் வந்து இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்று நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. சமூக நிகழ்ச்சிகள் அல்லது ஏதாவது ஆன்மீக சொற்பொழிவுகள் நடக்கக்கூடிய இடங்களுக்கு நீங்க போயிட்டு நீங்க கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஆனா உங்க வாழ்க்கை துணையை சந்தேகிக்கக்கூடிய வகையில உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில மூன்றாம் நபரிடம் நீங்கள் வந்து பழகுவதை, உங்க வாழ்க்கை துணை பழகுவதை நீங்கள் பார்க்க கூடுங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் வந்து கண்டிப்பாக அது போய்விடுங்க. ஏன்னா உங்களுக்கு கொஞ்ச நேரத்திலேயே வந்து உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில வந்து இருக்கக்கூடிய இந்த மூன்றாம் நபர்கள் மூலமாக எந்த தொந்தரவும் இருக்காது அப்படின்றத நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. அதனால இன்றைய தினம் நீங்க அவசரப்படாமல் நிதானித்து செயல்படுங்கள். இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். சின்ன சின்ன சந்தேக குணம் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும், நல்ல திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். உங்களுடைய பெரும்பாலான விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. விலை உயர்ந்த சில காஸ்ட்லியான பொருட்களை வாங்கணுங்கிற ஆசை உங்க மனதில் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஒரு நல்ல தகவல் தூர தேசத்திலிருந்து, தொலை தூரத்திலிருந்து, வெளிநாட்டிலிருந்து கூட வந்து சேருங்க. அதன் மூலமாக இன்றைய நாள் இன்னும் அனி இனிமையாக மாறும் நண்பர்களே. தொழில் வாழ்க்கையில பிசினஸ் பீப்புளுக்கு இன்னைக்கு எதிர்பார்த்தபடி நல்ல தனலாபம் உண்டு. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் காஸ்ட்லியான பொருட்களை வாங்கி கெத்து காட்டக்கூடிய ஒரு நாளுங்க. மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில உங்களுக்கு செல்வாக்கு எல்லாமே கூடுங்க. வியாபார ரீதியாக நல்ல வளர்ச்சி இருக்கும். பொருளாதார உயர்வு ஏற்படும். அதனால் செல்வ செழிப்பான ஒரு நாள். வியாபாரம் கொடிகட்டி பறக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை அமைய பெறுவீங்க. எனவே உற்சாகமான ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பிங்க் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் நைன் இன்றைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மறைமுகமாக இருக்கக்கூடிய உங்கள் திறமைகளை நீ வெளிப்படுத்தி நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. உங்களால் மற்றவங்களும் ஆச்சரியப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த அளவுக்கு டேலண்ட் மூலமாக நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய செல்வாக்கான கெத்தான ஒரு நாள். அலுவலக பணியில் உங்களுக்கு தேவையான உதவிகள், ஒத்துழைப்புகள் எல்லாமே கிடைக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. தன்னம்பிக்கை இருக்கும்போது வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கு. நிறைய வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட சில பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய, தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். தன்னம்பிக்கை பெருகும். கேட்டை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு பரிபூர்ணமாக இருக்குங்க. உடன் பிறந்தவர்கள் எல்லாம் மூன்றுகள் போல செயல்படுவாங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் வந்து சேருங்க. சிறுதூர பயணங்கள் மூலமாக உங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டு. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் உங்க துறை அலுவலக பணிகளில் நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக தகவல் தொடர்பு துறையில நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.